கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானுஹு தஆலா இந்த ரமதானை முழுவதுமாக அடைந்த நன்மக்கள்களாக நம்மளை ஆக்கி அருள் புரிவானாக. குறிப்பாக புனிதமிகு லைலத்துல் கத்ருடைய முழு பரக்கத்தையும் அல்லாஹ் நம்மை அடையச் செய்வானாக. ஒற்றை படைகளில் லைலத்துல் கத்ருடைய இரவைகள் பெற்றுக்கொள்ளுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். என்ற போதிலும் ஒற்றைப்படை இரவுகள் அனைத்தையும் விட இந்த இருபத்தி ஏழுக்கு ஒரு படி மேலாக நாம் முக்கியத்துவம் கொடுப்பதன் நோக்கம், எல்லாரும் கேட்பாங்க, ஏன் இருபத்தி அஞ்சு இல்லையா, இருபத்தி மூணுல கிடைக்காதா, இருபத்தி ஒண்ணுல கிடைக்காதா என்று. நிச்சயம் லைலத்துல் கத்ர் எந்த இரவில் வேணாலும் இருக்கலாம், எல்லா இரவுக்கும் நாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். குறிப்பாக இருபத்தி ஏழுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். அதன் காரணம் சஹாபாக்களும் பெரும் பெரும் இமாம்களும் இந்த நாளுக்கு முக்கியத்துவம் கொடுத்ததுனாலதான். அதன் அடிப்படையிலே தஸ்பீஹ் நஃபிலுடைய தொழுகை மிகவும் சிறப்புக்குரியது. இந்த நாளை நாம செய்யறது, இந்த நாள்ல செய்யாம போனா வேற எந்த நாள்ல செய்யறது அப்படின்ற மாதிரி தஸ்பீஹ் நஃபிலுடைய தொழுகை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை தனது தனது பெரிய தந்தை அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து, என் தந்தையே, உங்களுக்கு நான் வழங்கட்டுமா, உங்களுக்கு நான் அருட்கொடையாக கொடுக்கட்டுமா, உங்களுக்கு அல்லாஹ்விடத்தில் நான் ஏதாவது கொடுக்கட்டுமா என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய பெரிய தந்தையை பார்த்து கேட்கின்றார்கள். கேட்டதற்கு பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருட்கொடையாக தஸ்பீஹ் நஃபிலை கொடுக்கின்றார்கள். தஸ்பீஹ் நஃபியுடைய தொழுகையை வாழ்க்கையில் ஒரு முறையாவது உம்மத்திலே உள்ள நபர்கள் செய்வது சுன்னத்தாக இருக்கின்றது. வாரம் வருடந்தோறும் அல்லது வாரந்தோறும் மாதந்தோறும் நாம் செய்வது நம்முடைய ஈமானையும் நம்முடைய தக்வாவையும் மேம்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது. ஆக இந்த சிறப்புமிகு இரவிலே நாம் அதை செய்வது மிகவும் ஏற்றமாக இருக்கும் என்ற அடிப்படையிலே இன்ஷா அல்லாஹ் நாம் தஸ்பீஹ் தொழுகையை துவங்க இருக்கின்றோம். தொழுகையின் முறை பெருமானார் அந்த ஹதீஸிலே தொடர்ந்து சொல்லுகின்றார்கள், நீங்கள் நான்கு ரக்காத்துகள் தொழுக வேண்டும். முதல் ரக்காத்தில் தக்பீர் கட்டியதற்கு பிறகு சுப்ஹானல்லாஹி சனா ஓதியதற்கு பிறகு சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் என்று பதினைந்து தடவை ஓதிக்கொள்ள வேண்டும். அதற்கு பிறகு வழமையான முறையிலே சூரத்துல் ஃபாத்திஹாவும் துணை சூறாவும் ஓதப்பட்டு ஓதப்பட்டதற்கு பிறகு ருக்கூவுக்கு செல்வதற்கு முன்னால் பத்து முறையும், ருக்கூவிலே பத்து முறையும், ருக்கூவில் இருந்து சிறுநிலையில் நாம் நிற்கும் அந்த சமயத்திலே ரப்பனா வலக்கல் ஹம்த் என்று சொல்வோம் அல்லவா, சமி அல்லாஹு லிமன் ஹமீதற்கு அடுத்து அந்த தருணத்திலே ஒரு பத்து முறையும், சுஜூதிலே பத்து முறையும், இரண்டாவது சுஜூதுக்கு செல்வதற்கு முன்னால் இருக்கும் அந்த சிறு இருப்பிலே அங்க ஒரு பத்து முறையும், சஜ்ஜாவில் பத்து முறையும், ஆக ஒரு ரகாத்தில் எழுபத்தி ஐந்து முறை வருகின்றது. நான்கு ரகாத்தில் எழுபத்தி ஐந்து எழுபத்தி ஐந்து என்று சொன்னால் முன்னூறு தடவை வருகின்றது. முன்னூறு தடவை இந்த பரிசுத்தமான கலிமாவை நாம் நம்முடைய தொழுகையை சேர்த்துக் கொள்ள வேண்டும் என்று அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அவர்கள் மூலமாக நமக்கு பெருமானார் அளித்த இந்த அருட்கொடை எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த தொழுகையை சிறப்பாக தொழுது முடித்து அவனுடைய பொருத்தத்தை பெறுவதற்கு நமக்கு தௌஃபீக் செய்வானாக. மீண்டும் ஒரு முறை தொழுகையுடைய விளக்கத்தை சொல்றேன், முறையை சொல்கின்றேன். வழமையாக நாலு ரக்காத்து தான் சூரா ஃபாத்திஹா, துணை சூரா எல்லாம் ஓதப்படும். சில விஷயங்களை மட்டும் சேர்த்துக்கணும். முதல் ரக்காத்துல தக்பீர தஹ்ரீமாவுக்கு பிறகு சனா ஓதுவோம். ஓதியதற்கு பிறகு பதினைந்து முறை பதினைந்து முறை இந்த மூன்றாம் கலிமாவை சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் என்று ஓதிவிட்டு இமாம் ஃபாத்திஹா சூராவும் துணை சூராவும் ஓதுவார். அதற்கு பிறகு ருக்குவுக்கு செல்வதற்கு முன்னதாக பத்து முறையும், ருக்குவிலே பத்து முறையும்,
வழக்கமாக ஓதுற தஸ்பீஹ் ஓதிட்டு அப்புறம்
வழக்கமாக ஓதக்கூடிய தஸ்பீஹை ஓதிட்டு இதை ஓதணும். ருக்குவில இருந்து எழுந்திருச்சு சிறுநிலை இருக்கும் அல்லவா, சஜிதா செல்றதுக்கு முன்னாடி அந்த நேரத்திலும் பத்து முறையும், சஜிதாவில் பத்து முறை, சஜிதாவில் இருந்து எழுந்திருத்து இரண்டாம் சஜிதாவுக்கு செல்வதற்கு முன்னால் உள்ள அந்த சிறு இருப்பில் அப்பொழுது பத்து முறையும், சஜிதாவில் பத்து முறையும். பிறகு இரண்டாவது ரக்காத்து வழமையான முறையிலே நடைபெறும். அதே மாதிரிதான் எல்லாம் ஒவ்வொரு ரக்காத்திலும் இந்த முதல் ரக்காத்திலே நாம் செய்வது போன்று எழுபத்தி ஐந்து முறை செய்ய வேண்டும். இன்ஷா அல்லாஹ் ஆரம்பிக்கலாமா?
சப்புகளை சப்புகளை சரி செஞ்சு சப்புகளை சரி.
சஃப்புகளை சரி செஞ்சுக்கோங்க.